வணக்கம் பிள்ளைகளே. நாம எல்லோரும் இப்போ எந்த பருவத்துக்கு வந்துக்கிறோம்? மூன்றாம் பருவத்துக்கு முதல் வீடியோவுக்கு வந்துருக்கோம் இல்லையா? இந்த தமிழ் பாடத்துல ஒரு செயல்பாடு பார்க்க போறோம். என்னன்னா, இங்க பாருங்க, இது என்னம்மா இது? பறக்கும் தட்டு. இப்போ நாம எல்லோருமே இந்த லீவுல ஒவ்வொரு இடத்துக்கு போயிருப்பீங்க. உங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிருப்பீங்க, மாமா வீட்டுக்கு போயிருப்பீங்க, ஏதோ ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போயிருப்பீங்க, இல்லை நண்பர்கள் வீட்டுக்கு போயிருப்பீங்க, வேற ஒரு ஊருக்கு போயிருப்பீங்க இல்லையா? சரி, நாம எல்லோருமே ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போறதுக்கு எதை பயன்படுத்துறோம்?
வாகனங்கள்.
அதாவது வாகனங்கள், காரோ பைக்கோ சைக்கிளோ ஏதோ ஒன்று, பேருந்தோ ஏதோ ஒன்றுக்குள்ள போறோம் இல்லையா? சரி, அப்படி இருக்கும்போது ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு செல்வதற்கு நம்ம போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்துறோம் இல்லையா? சரி, இப்போ இது வந்து பூமி. நம்ம மனிதர்கள் எவ்வாறு இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா நான் ஒரு ஆச்சரியமான மனிதரை பார்த்தேன். யாருன்னா நீங்களும் இப்ப பார்க்க போறீங்க. இங்க பாருங்க, இவர் வந்து, இவர் பார்த்திருக்கீங்களா நீங்க? இல்ல. ஏன்னா இவர் எங்க இருக்கிறாரு? விண்வெளியில இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு விண்வெளி மனிதர். யாரு?
விண்வெளி
மனிதர். இவர் எப்படிடா வந்தாருன்னா, இவர் என்ன பண்ணுகிறாரு, இந்த பறக்கும் தட்டுல அப்படியே ஜாலியா சுத்தி இருந்துக்கிறாரு. எங்க எங்க சுத்தி இருந்துக்கிறாரு? விண்வெளியில சுத்தி இருந்துக்கிறாரு. இப்ப நம்ம வண்டி எல்லாம் எப்படி ஒரு நாள் சில டைம்ல ரிப்பேர் ஆயிடுதோ, அந்த மாதிரி இந்த பறக்கும் தட்டும் என்ன ஆச்சு? இவர் சுத்திட்டே இருக்கும்போது ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர் ஆன உடனே இவர் என்ன பண்ணாரு? நேரா இங்க பூமிக்கு வந்தாரு. எங்க வந்தாரு? பூமிக்கு வந்தாரு. அப்பதான் நான் இவரை பார்த்தேன். இவரை பார்த்துட்டு வித்தியாசமா இருக்கிறாருன்ட்டு சரி என்னன்ட்டு பேசணும். நாம புரியுமா? இப்போ நாம பேசுறது இப்போ நம்ம கடந்த இரண்டாம் வகுப்பு பருவத்துல கடைசி வகுப்பு படிச்சோம் இல்லையா? நமது தமிழ் மாநிலத்தின் எல்லைகள்லாம் என்னன்னு, அந்த எல்லைகள்ல என்னென்ன மொழிகள் பேசுவாங்க பார்த்தோம் இல்லையா? அப்போ அதே மாதிரி நமக்கு நம்ம மாநிலத்தோட எல்லைகள்லாம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் இருக்கு இல்லையா? அவங்களே வந்து வேற வேற மொழிகள், நம்ம தமிழ் பேசுறோம், அவங்க தெலுங்கு பேசுறாங்க, மலையாளம் பேசுறாங்க, கன்னடம் பேசுறாங்க. இந்த மாதிரி பூமியில வாழக்கூடியவர்கள் பல்வேறு மொழிகளை பேசுறாங்க. அதுவே நமக்கு புரியல இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இவர் விண்வெளியில இருந்து வர்றாரு, விண்வெளி மனிதர். இவர் பேசுனது எனக்கு புரியல, நான் பேசுறது அவருக்கு புரியல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா பேசி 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 புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து பேசணும்னு அவர் ஒரு உதவி கேட்டார். நம்ம தான் உதவி செய்யறதுக்கு ரெடியாச்சு. செய்வோமா, செய்ய மாட்டோமா? சரி. அவர் என்ன உதவின்னு கேட்டா, அவங்க மொழியில வந்து எங்க விண்வெளியில வந்து எப்படி பேசுவாங்கன்னா, அவங்க வந்து நேரா வந்து உதவி கேட்க மாட்டாங்க. ஒரு விடுகதையை வச்சு, அதாவது ஒரு நம்ம புதிர் புதிர் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ இவர் எனக்கு சில வார்த்தைகள் சொன்னார். அந்த வார்த்தைகள்ல தேவையில்லாத எழுத்துக்களும் இருக்குது. அதை நீக்கிட்டோம்னா நம்ம ஒரு புது சொல்ல கண்டுபிடிக்கலாம். சரியா? இது போன்று அந்த தேவையில்லாத எழுத்துக்களை எல்லாம் வந்து நாம முறைப்படுத்தி வந்தோம்னா அவர் கேட்ட உதவி என்னன்னு நமக்கு தெரியும். நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னு. இப்போ உங்களாண்ட 5 குழுவாக பிரித்து உங்களுக்கு நான் 5 அட்டை தரப்போறேன். நீங்கள் அதில் இருக்கிறத படித்து தேவையில்லாத எழுத்துக்களை எடுத்து ஒட்டி அதை முறைப்படுத்தி அந்த சொற்களை அடுக்கி ஒரு வாக்கியத்தை கண்டுபிடிச்சு அவர் என்ன உதவி கேட்டாருன்னு நீங்க சொல்ல போறீங்க. செய்வோமா?
Yes, sir.
சரி, இந்த 5 குழுக்கும் ஒவ்வொரு அட்டையை தரமா நான் அதை படிச்சுட்டு நீங்க சொல்லுங்க. சரியா? பாப்போமா? இருங்க, வரேன், இருங்க. வச்சுங்க. இது ரெண்டாவது குழுக்கு வச்சுங்க. மூணாவது குழுக்கு இருந்தாங்க, நாலாவது குழு இருந்தாங்க, அஞ்சாவது குழு. சரி, இப்போ நீங்கள் படிச்சுட்டு அதில் தேவையில்லாத எடுத்துட்டு தேவையான வார்த்தைகளை ஒன்றுபடுத்தி முறைப்படுத்தி சொல்லுங்க. செய்வோமா இப்போ?
Yes, sir.
சரிம்மா, இப்போ உங்ககிட்ட ஒவ்வொரு குழுக்கும் ஒரு அட்டை கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை படித்து பொருள் தரக்கூடிய வார்த்தையை மாற்றுங்க பார்ப்போம்.
சார், இது வந்து ஒரு பொருளே தரல சார். இதை எடுத்துட்டு
கீழே எடுங்க.
இதை எடுத்துட்டுனா பொருள் தருது.
என்ன அது படிங்க.
வயல்.
Very good. அடுத்து படிங்க.
கப்பல்.
அருமை. அடுத்தது.
ஆகாயம்.
அருமை.
நடனம்.
நடனம்.
தாவரம்.
தாவரம்.
ஐவர்.
ஐவர். சரிம்மா, இப்போ நீங்கள் இங்கே எடுத்தீங்க இல்லையா, இந்த வார்த்தையை முறைப்படுத்தி அடுக்குங்க பார்க்கலாம். என்னம்மா வார்த்தை வந்து?
பழுதடைந்த.
பழுதடைந்த. அருமை அருமை. அடுத்த குழுவில் இருக்கிறவங்க படிங்கம்மா எடுத்து.
கபடி.
அருமை.
கழுகு.
ம்.
பறவை. மடம்.
அருமை.
சட்டை.
அந்த முறைப்படுத்தி அடுக்குங்க பார்க்கலாம் அந்த எழுத்துங்கள.
என்னம்மா வருது வார்த்தை அது?
பறக்கும்.
பறக்கும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம். அருமை. மூணாவது குழுவில் இருக்கிறவங்க படிங்கம்மா எடுத்துட்டு.
கரகம்.
கரகம்.
வரப்பு.
வரப்பு.
மழை. புயல்.
அருமை. அந்த தேவையில்லாத எழுத்துக்களை எடுத்தீங்க இல்லையா, அதை எடுத்து முறைப்படுத்தி எடுக்குங்க. இங்கே வாங்க, வேகமாக எடுங்க. சொல்லுங்க, அது என்ன வார்த்தை சொல்லுங்க.
தட்டை.
மூணு சேர்த்து சொல்லுங்க.
பழுதடைந்த பறக்கும் தட்டை.
அருமை. நாலாவது குழுவில் இருக்கிறவங்க படிங்க.
வாடகை.
அருமை. அடுத்தது.
ஒட்டகம்.
அருமை. தேவையில்லாத எழுத்து இங்கே எடுத்துன்னு வாங்க. முறைப்படுத்தி அடுக்குங்க. என்ன படிங்க?
சரி.
அருமை, போங்க. அஞ்சாவது குழு படிங்க.
வள்ளல்.
வள்ளல். அருமை.
காகம்.
ம், அடுத்து வேகமா.
வானம்.
ம்.
கட்டில்.
அருமை.
சாதனை.
இப்போ அதை முறைப்படுத்தி அடுக்குங்க பார்க்கலாம். இப்போ அது என்ன படிங்கம்மா.
செய்யவும்.
முழுசா படிங்க.
பழுதடைந்த பறக்கும் தட்டை சரி செய்யவும்.
அப்போ அவங்க கேட்ட உதவி என்ன அது நம்மளாண்ட? பழுதடைந்த பறக்கும் தட்டை உதவி செய்யவும். புரியுதா இப்போ? சரி, வாங்க, கிளாப் பண்ணுங்க. அவங்க அந்த விண்வெளி மனிதர் கேட்ட உதவி என்னன்றது நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ நம்ம அந்த உதவியை செய்வோமா செய்ய மாட்டோமா? செய்வோம். அது வந்து நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம், சரியா? இப்போ பழுதடைந்த பறக்கும் தட்டை சரி செய்யவும் அப்படின்னு யார் கேட்டது? அதோ அந்த விண்வெளி மனிதர். சரி, வெரி குட், கிளாப் பண்ணுங்க.